ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மீன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். தேங்காவை நல்லா ஃபஸ்ட்டு போட்டுக்கோங்க. சின்ன வெங்காயம் போட்டால் நல்லாயிருக்கும். எனக்கு சின்ன வெங்காயம் இல்லை, அதனால் நான் பெரிய வெங்காயம் போட்டுக்கிட்டேன். என்றைக்குமே தேங்காய் கூட சேர்த்து கொஞ்சமாக அரைஞ்சதுக்கப்புறம் குழம்பு மசாலா பொடி போட்டு அரைச்சிங்கன்னா கண்டிப்பாகவே டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறமா அந்த குழம்பு மசாலா பொடியை நல்லா அரைச்சிட்டு புளி கரைசலையும் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு தக்காளி பழம் நான் போட்டேன்.
ஃப்ரெண்ட்ஸ், இவன் தக்காளி கழுவு ஃப்ரெண்ட்ஸ்.
பெரிய தக்காளி பழம் போட்டிங்கன்னா புளிப்புக்கும் அது வந்து நல்லாயிருக்கும். அதை அப்படியே கொதிக்க வச்சுருங்க. நல்லா கொதித்து வரும்போது மீன் வந்து நம்ம கழுவி வச்சுருக்க மீனை வந்து உள்ளே போடலாம். கொதித்த பிறகு தான் மீனை போடணும், அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நீங்களும் இப்படியே ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறமா ஒரு கிண்டி கிண்டி விட்டு கொஞ்சம் நேரமாக அதை கொதிக்க விட்டுருங்க. நல்லாவே மீன் வந்து இந்த ஸ்டேஜில் வெந்து வந்துடுச்சு. அதுக்கப்புறமா நம்ம குழம்புக்கு தேவையான தாளிச்சிக்கலாம். கடுகு வெந்தயம் போட்டு நல்லா தாளிச்சிட்டு அப்புறமா கொஞ்சம் வெங்காயம், பெரிய வெங்காயம் தான் வெட்டி, சின்ன சின்ன வெங்காயம் என்கிட்ட இல்லை, அதனால் பெரிய வெங்காயத்தை போட்டு நல்லா இது பண்ணிக்கிட்டேன். அப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை எடுத்து கருவேப்பிலையை உள்ளே போட்டு நல்லா தாளித்து முடிச்சாச்சு. தாளித்து முடிச்சதோடு நம்ம வந்து குழம்பு வந்துட்டுருக்கோம்ல, அதை அந்த சைடில் ஆஃப் பண்ணி விட்டுட்டு இந்த குழம்பு தாளிச்சதை உள்ளே ஊற்றி நம்ம இப்போ சூடாக சர்வ் பண்ணும்போது சூப்பரான மீன் குழம்பு ரெடி. எம்மி டேஸ்டி. சாப்பிட்லாம் வாங்க friends. Thanks for your support.